பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் சாப்டர் மூணு சமன்பாட்டியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் வினா எண் எட்டு. ரெண்டு எக்ஸ் பவர் நாலு ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் பவர் மூணு மைனஸ் ஏழு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு ஈக்குவல் டு சைபர். எக்ஸ் பவர் நாலுங்கிறதுனால நான்கு தீர்வுகள் உண்டு. இந்த பல்லுறுப்பு கோவையோட மூலங்கள் மொத்தம் எத்தனைன்னா நாலு. ஆல்ஃபா, பீட்டா, காமா, டெல்டா. இவற்றோட கூடுதல் அப்புறம் அவற்றோட பெருக்கல். இந்த ரெண்டுத்தையும் வந்து மூலங்களாக வச்சு ஒரு இருபடி சமன்பாட்டை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. Alpha plus beta plus gamma plus delta equal to minus b by a formula. ஏங்கிறது ரெண்டு, பி அஞ்சு, சி ஏழு, டிங்கிறது இல்லை ஜீரோ, எஃப்ங்கிறது எட்டு. Right. Minus b by a, பிங்கிறது அஞ்சு, அஞ்சு பை ரெண்டு. இதுதான் வந்து சிக்மா ஒன்று. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? பெருக்கல். ஆல்ஃபா பீட்டா காமா டெல்டா பெருக்கல் பலன் சிக்மா நாலு. சிக்மா நாலு equal to alpha beta gamma delta. E by A equal to ஈங்கிறது எட்டு, எட்டு பை ஏ, ஏங்கிறது ரெண்டு, எட்டை ரெண்டால் வகுத்தோம்னா நாலு. இதுதான் ஆன்சர். அதாவது இது ஒரு மூலம், இது ஒரு மூலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு ஒரு இருபடி சமன்பாட்டை நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு மூலம் மைனஸ் அஞ்சு பை ரெண்டு, இன்னொரு மூலம் நாலு. முதல்ல மூலங்களின் கூடுதல் ஈக்குவல் டு மைனஸ் அஞ்சு பை ரெண்டோட நாலை கூட்டணும். அதாவது மீசிமை வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டு குறுக்க பெருக்க வேண்டியதுதான். ஓரஞ்சு அஞ்சு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் ரெண்டுனா எட்டு. எட்டில் அஞ்சு போயிடுச்சுன்னா மூணு, மூணு பை ரெண்டு. எது? மூலங்களின் கூடுதல் வந்து மூணு பை ரெண்டு. அடுத்தது மூலங்களின் பெருக்கல் பலன் மைனஸ் அஞ்சு பை ரெண்டோட நாலை பெருக்கணும். இந்த ரெண்டுக்கும் இந்த நாலுக்கும் அடித்தோம்னா ரெண்டுன்னு வரும். ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து, மைனஸ் பத்து. மூலங்களின் பெருக்கல் மைனஸ் பத்து. இருபடி சமன்பாடு எப்படி இருக்கும்னா x square minus x into மூலங்களின் கூடுதல் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் equal to zero. X square minus x into மூலங்களின் கூடுதல் எவ்வளவு? மூணு பை ரெண்டு. மூலங்களின் பெருக்கல்ங்கிறது மைனஸ் பத்து. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மூணு எக்ஸ் பை ரெண்டு மைனஸ் பத்து ஈக்குவல் டு ஜீரோ. எல்லாத்தையும் என்ன செய்கிறோம்? ரெண்டால் பெருக்கிடுறோம். ரெண்டால் பெருக்கும்போது ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ரெண்டால் பெருக்கிறப்ப ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகி மூணு எக்ஸ் மட்டும் இருக்கும். இதை ரெண்டால் பெருக்குனா ரெண்டு பத்து இருபது ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் அவங்க கேட்டிருக்கிற சமன்பாடு.
வினா எண் ஒன்பது, L x square plus n x plus n equal to zero. அந்த சமன்பாட்டோட மூலங்கள் பி கியூ அப்படின்னா நிறுவ சொல்லியிருக்காங்க. சிக்மா ஒன்னா இரண்டு மூலங்கள் இருக்குல்ல, ரெண்டுத்தையும் கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? P plus Q equal to minus B by A தானே. பிங்கிறது என்ன? என். என் பை ஏங்கிறதுக்கு பதிலாக எல். அடுத்தது சிக்மா டூ பெருக்கல் பலன் பிக்யூ. இது என்னென்னா சி பை ஏ. சிங்கிறது என், ஏங்கிறது எல், என் பை எல். இது ரெண்டும் வந்துட்டா இப்போ கணக்கில் கொடுத்துருக்கிறத முதல்ல இந்த இரண்டு உறுப்பை மட்டும் எடுத்துக்கோ. P by Q plus Q by P. இதை ரெண்டாக பிரிச்சுக்கிறோம், தனித்தனி ரூட்டாக பிரிச்சுக்கிறோம். Root P by root Q plus root Q by root P. மீசிம root of B Q. ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா ரூட் ஆஃப் பி கியூ. அப்படியே குறுக்க பெருக்கிக்கும். Root P into root P P plus root Q into root Q Q. P plus Q by root P Q. P plus Q அப்படிங்கிறது என்னென்னா minus n by L by root P Q. Root P Q, பிக்யூங்கிறது இது இருக்குது. இதனுடைய மதிப்பு என் பை எல். அதை எதுக்குள்ளே எழுதணும்னா ரூட்டுக்குள்ளே எழுதணும். ரூட் என் பை எல். இந்த மைனஸ் அப்படியே இருக்கட்டும். என் பை எல்ல root n by L root n by L அப்படின்னு ரெண்டு தடவை எழுதலாம். வகுத்தல் ரூட் என் பை எல். எக்ஸுங்கிறத ரூட் எக்ஸ் ரூட் எக்ஸ் அப்படின்னு ரெண்டு தடவை எழுதுகிறோம்ல, அதே போல் என் பை எல்ல root n by L root n by எல்னு ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். ஒரு இது கேன்சல் ஆகிடுது, ஒரு ரூட் என் பை எல் மட்டும் இருக்குது. Minus root n by L மட்டும் இருக்குது. இந்த ரெண்டும் கேன்சல் ஆகிடுது. இந்த பக்கம் என்ன இருக்குது? P by Q plus Q by root of P by Q root of Q by P minus உறுப்பு எல்ஹெச்எஸ் கொண்டு வந்துட்டோம்னா ப்ளஸ் ஆகிடும். Root of n by L equal to zero. இதுதான் கணக்கில் நிறுவ சொல்லியிருக்காங்க, நிறுவப்பட்டது. அடுத்தது வினா எண் பத்து, X square plus P X plus Q equal to zero, X square plus P dash X plus Q dash equal to zero அப்படிங்கிற இரண்டு சமன்பாடுகளுக்கும் ஒரு பொதுவான மூலம் இருக்கிறது எனில் அந்த மூலம் அப்படின்னு ரெண்டு மூலம் கொடுத்துருக்காங்க. இதை நிறுவனம். இந்த ரெண்டுத்துக்கும் பொதுவாக ஒரு மூலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த மூலத்தை ஆஃபான்னு வச்சுப்போம்.
பொதுவான மூலம் ஆல்ஃபா என்க. இப்போ அந்த சமன்பாடு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ரெண்டு சமன்பாடு இருக்குல்ல, எக்ஸுக்கு பதிலாக alpha, alpha square P alpha plus Q equal to zero இது. அடுத்து இந்த இது என்ன ஆகும்னா alpha square P dash alpha plus Q dash equal to zero. ரெண்டுத்துலேயும் எக்ஸுக்கு பதிலாக ஆல்ஃபான்னு மாற்றிடணும். இதோட மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆல்ஃபா ஸ்கொயர் ஆல்ஃபா ஒன் அப்படின்னு எடுத்துங்க. P P dash P P dash அப்புறமேலுக்கு கியூ கியூ டேஷ், அப்புறம் இங்கே இருக்கிறது ஒன்று ஒன்றுன்னு இருக்கும், கெழு ஒன்று ஒன்று தான். மறுபடியும் என்னென்னா பி பி டேஷ். இப்போ alpha square by alpha square வகுத்தல் அதுக்கு கீழே இருக்கிற இந்த நாலு உறுப்பை குறுக்க பெருக்கிறோம். P Q dash minus P dash Q equal to அடுத்தது ஆல்ஃபா, ஆல்ஃபா பை ஆல்ஃபாவுக்கு கீழே இருக்கிற இந்த நாலு நம்பர் குறுக்க பெருக்கிறோம், Q minus Q dash equal to ஒன்று பை இங்கே வந்து இந்த இரண்டு எண்கள் இந்த இரண்டு எண்கள் குறுக்க பெருக்கிறோம், பி டேஷ் மைனஸ் பி. இந்த ரெண்டையும் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிறோம். இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும்னா, இதில் ஒரு ஆல்ஃபா இதில் ஒரு ஆல்ஃபா கேன்சல் பண்ணிடலாம். Alpha by P Q dash minus P dash Q equal to alpha தான் கேன்சல் ஆகிடுது, அதனால் by Q minus Q dash. இதுலேருந்து ஆல்ஃபா சீக்குவல் டு இதை அப்படியே மேலே கொண்டு போயிடும். குறுக்க பெருக்கணும்னா ஒன்று இருக்கிற இடத்துல P Q dash minus P dash கியூன்னு வரும், வகுத்தல் கீழே வந்து கியூ மைனஸ் கியூ டேஷ். இது இந்த ரெண்டுத்தை எடுத்துக்கிட்டு எழுதுறது. அடுத்தது அதே போல் இதை ரெண்டுத்தையும் எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு ஆல்ஃபா சீக்குவல் டு இதை அப்படியே குறுக்க பெருக்கிறோம், இது அப்படியே மேலே போயிடும், கியூ மைனஸ் கியூ டேஷ் மேலே, கீழே வந்து பி டேஷ் மைனஸ் பி. இந்த ரெண்டு தான் கணக்கில் வந்து நிறுவ சொல்லி கொடுத்துருக்கிறது, நிறுவப்பட்டது. வினாயன் பதினொன்று. பன்னெண்டு மீட்டர் உயரமுள்ள ஒரு மரம் ரெண்டு பாதியாக முறிஞ்சிடுது. அப்படிங்கும்போது இந்த பக்கம் தானே முறிஞ்சு கீழே விழும், இப்படி விழுந்துடுது. ஒரு முக்கோண டைப்பில் விழுந்திருக்கு. இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறது எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம்னா மீதி இருக்கிற இடம், இந்த இடம் எவ்வளோன்னா பன்னெண்டு மைனஸ் எக்ஸு. ஏன்னா மொத்தம் இருக்கக்கூடிய அந்த மரத்தோட உயரம் எவ்வளோன்னா பன்னெண்டு மீட்டர். இது எக்ஸுன்னா மீதி இருக்கிறது இந்த பன்னெண்டில் எக்ஸு போக மீதி இருக்கிறது இந்த இடம். இந்த பகுதி தான் முறிஞ்சி கீழே விழுந்திருக்கு. அப்போ இந்த உயரம் என்னவோ அதுதான் இங்கே வரும், பன்னெண்டு மைனஸ் எக்ஸ். மரத்தின் உயரம் பன்னெண்டு மீட்டர். முறிந்த பகுதியின் நீளம் எவ்வளோன்னா பன்னெண்டு மைனஸ் எக்ஸ் மீட்டர். கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் is equal to இந்த முறிஞ்ச பகுதி இருக்கு இல்லையா, அதனுடைய கனமூலம். இந்த பன்னெண்டு மைனஸ் எக்ஸ் அப்படிங்கிறது இதனுடைய கனமூலம் அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸ். கணக்கில் கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட். க்யூப் எடுக்கிறோம், வர்க்கப்படுத்துறது போல் கனப்படுத்துகிறோம். இப்போ இந்த பக்கம் என்ன வரும்? எக்ஸு க்யூப்னு வரும். இந்த பக்கம் க்யூப் பண்ணும்போது பன்னெண்டு மைனஸ் எக்ஸ் ஒன்று பை மூணு, இதுக்கும் பவரில் ஒரு மூணு. எக்ஸு க்யூப் ஈக்குவல் டு பன்னெண்டு மைனஸ் எக்ஸு, இந்த மூணு இந்த மூணு கேன்சல் ஆகிடும், மீதி இருக்கிறது இதுதான். இப்போ என்ன செய்ய போகிறோம்? இந்த ரெண்டுத்தையும் எல்ஹெச்எஸ் கொண்டு வர போகிறோம். ஏற்கனவே எக்ஸு க்யூப் மைனஸ் எக்ஸ் இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் எக்ஸு, ப்ளஸ் பன்னெண்டு இந்த பக்கம் வந்தால் மைனஸ் பன்னெண்டு ஈக்குவல் டு ஜீரோ. இதுதான் தேவையான சமன்பாடு. அவ்வளோதான்.